கன்னி ராசியில் பிறந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
ஸோ ஹஸ்த நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னா, இவங்களுக்கான ஒரு ஆண்டா இருக்கும். இவங்களுக்கு தான் இந்த ஆண்டு, இவங்களுக்கு ஜஸ்டிஸ் கொடுக்க போகிற ஆண்டு. இவங்களுடைய பவர் என்ன, இவங்களுடைய ஒரு கெப்பாசிட்டி என்ன, இவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு வருடமாக இவங்களுக்கு இருக்க போகுது. இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். ஆன்லைன் ரீதியான வாய்ப்புகள் நிறைய வரும்.
ம்
ஸோ ஒரு கான்வர்சேஷன் வரும். அதாவது அவங்களுடைய ஸ்பௌஸ் கிட்ட இருந்து, பார்ட்னர் கிட்ட இருந்து, ஸோ இந்த மாதிரியான கான்வர்சேஷன் வந்து வரும். பிரிஞ்சவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால், மெசேஜ் அந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து புதுப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, ரீஸ்டார்ட் பண்ண, இனிஷியேஷன் பண்ணுறதுக்கான விஷயம். ஸோ இது எல்லாமே இதுக்கு பிஹைண்டில் இருக்கிறது இவங்களுடைய பவர் அண்ட் வேல்யூ மற்றவங்களுக்கு தெரிகிற விதம் விதமாக தான் இருக்க போகுது. இவங்க தேடி தேடி ஓடின காலம் போயிட்டு இவங்களை தேடி எல்லாம் வர காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா அதுதான் அவங்களுக்கான ஜஸ்டிஸ். நீங்கள் எவ்வளோ தேடி ஓடுனீங்க, இப்போ உங்களை உங்களுக்கு நான் இதை அனுப்புகிறேன், உங்களை தேடி எல்லாத்தையும் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் அவங்களுக்கு இந்த விஷயத்தை உருவாக்கி கொடுக்க போகுது.
ஸோ இந்த கண்டக சனி வந்து இவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் மேம்?
ஸோ பாதிப்புகள்னு பார்க்கும்போது இவங்க சில நேரத்தில் ஹானஸ்டாக இருப்பாங்க. ஸோ ஜஸ்டிஃபையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அது சில கிளாஷஸ், மற்றவங்க கிட்ட சில கிளாஷஸை உருவாக்கி கொடுத்துரும். ஆப்வியஸ்லி நம்ம நேர்மையாக இருந்தாலே நிறைய பேரோட எதிர்ப்புகளை நம்ம சம்பாதிப்போம். அப்போ இவங்க அந்த மாதிரி ஹானஸ்டாக இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகளும் உருவாகும்.
ஸோ இவங்களுக்கான ஒரு ப்ளஸ் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ஓகே, எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் அடி வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா அடிபட்டுட்டோம், நல்லா வந்து மன ரீதியான பிரச்சனைகள்லாம் சா ஃபேஸ் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே ஒன்றும் புதுசாக பட போகிறதில்ல, அதனால் மீண்டும் எழுந்து ஓடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வருவாங்க. அது அவங்களோட ப்ளஸ்ஸாக இருக்கும்.
மைனஸ் அப்படின்னு சொன்னால் என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து தெரியாத காரியங்களில் உடனே போய் யோசிக்காமல் செஞ்சிடுறது, அவசரப்பட்டு செஞ்சிடுறது, யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்ஷனில் இறங்கிடுறது, இதெல்லாம் மைனஸாக அமைஞ்சிரும்.
ஸோ கன்னி ராசியில் பிறந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து உங்கள் கண் எதிர்க்க காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வந்துட்டு ஒரு ஒரு புதிய வாழ்க்கை வந்து தொடங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.